Hello viewers, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிறது home made menthol body talc. இது செய்யறதுக்கு arrowroot powder 4 table spoon, fuller's earth powder 1 table spoon, sandalwood powder 1 table spoon, இதோட மென்தால் இதில் 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். மென்தால் இந்த மாதிரி கிறிஸ்டல் டைப்பில் இருக்கும். இது காற்றுலேயே கரையக்கூடிய ஒரு பொருள். இதை பயன்படுத்தி தான் இப்போது கூல் பவுடர் செய்ய போகிறோம். இது சாண்டல்வுட் ஆயில், இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஒரு பவுலில் ஆரோ ரூட் பவுடர் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். ஃபுல்லர்ஸ் எர்த் பவுடர், அதாவது முல்தானி மிட்டி 1 ஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துக்கணும். இது நல்ல பவுடராக இருக்கணும், மணல் மணலாக இருக்கக்கூடாது. சாண்டல்வுட் பவுடர் 1 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இதையெல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போது இது எல்லாமே ஒன்றா பிளெண்ட் பண்ண பிறகு இதில் 3 ட்ராப்ஸ் சாண்டல்வுட் ஆயில் கலந்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இந்த ஆரோ ரூட் பவுடர் ஈரப்பதத்தை ஈஸியாக உறிஞ்சக்கூடியதாகவும் இருக்கும், நல்லா சில்கியாகவும் இருக்கும். முல்தானி மிட்டி தண்ணீர்லேருந்தும் எண்ணெயிலிருந்தும் ஈரப்பதத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. இப்போது மென்தால் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதோட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்க்கணும். இப்படி சேர்க்கும்போது இந்த மென்தால் சீக்கிரமாக நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ இது ரெண்டுத்தையுமே பவுடர் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லா மெல்ட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இதிலிருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரில் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் ஆரோ ரூட் பவுடருக்கு 1.5 ஸ்பூன் மென்தால் லிக்விட் கலந்துருக்கேன். இதில் 3 ஸ்பூன் அளவு வரைக்கும் கலந்துக்கலாம். நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இது கட்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை நல்லா சலிச்சுக்கணும். நல்லா சலிச்சு எடுத்துட்ட பிறகு இது நல்லா சில்கியாக இருக்கும். இந்த மாதிரி ஜாரில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மென்தால் கூல் பவுடரை நாம் அப்ளை பண்ணிக்கிட்டு வெளியே போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கூலாக இருக்கும். வெயிலோட தாக்கம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இந்த பவுடரை நாம் எவ்வளவு வேணாலும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சமாக அப்ளை பண்ணாலே போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.